வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில அண்டார்டிகாவில் இருக்கக்கூடிய ஒரு எரிமலை பத்தி தான் பார்க்க போறோம். உலகத்துல நிறைய எரிமலைகள் இருக்கிறப்ப ஏன் அண்டார்டிகாவில் இருக்கக்கூடிய அந்த எரிமலையை பத்தி நம்ம பேச வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த எரிமலையிலிருந்து வரக்கூடிய தூசுகள், எரிமலை குழம்புகள் எல்லாம் என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தங்கமா இருக்கு. இந்த தங்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். தங்கம்னாலே இன்னைக்கு ரேட்டை கேள்விப்பட்டோம் அப்படின்னா வாயடைச்சு போயிடணும், அந்த அளவுக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. இந்த உலக மக்கள் எல்லாருமே தங்கத்தை அந்த அளவுக்கு விரும்புறாங்க. தங்கம் என்பது விலை மதிப்புள்ளதா இருக்கு. இப்படிப்பட்ட அந்த தங்கமானது எரிமலையிலிருந்து வெளியே வருது அப்படின்ற கேள்விப்பட்ட உடனே எனக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. அதனாலதான் அந்த ஷாக்கை உங்களுக்கும் கடத்தலாம் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 10 பவுன் தங்கம் அந்த எரிமலையிலிருந்து வெளியே வருது. இது எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அண்டார்டிகாவில் இருக்கக்கூடிய ஒரு எரிமலை. இதோட பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா mount erebus. மவுண்ட் எவரெஸ்ட் அப்படின்னு சொல்லி தான் முதல்ல எனக்கு காதுல விழுந்துச்சு. அதுக்கப்புறம் நல்லா கூர்ந்து கவனிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது mount erebus அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எரிமலை கடல் மட்டத்திலிருந்து 12,000 அடி உயரத்துல இருக்கு. கிட்டத்தட்ட 138 எரிமலைகள் வந்து அண்டார்டிகாவில புழக்கத்துல இருக்கு. என்னடா ஏதோ பண புழக்கத்துல இருக்க மாதிரி சொல்றீ அப்படின்னு கேட்கலாம். அங்க வந்து 138 எரிமலைகள் இப்ப வந்து செயல்பாட்டுல இருக்கு. அடிக்கடி என்ன ஆகும், அங்கிருந்து புகை வெளியே வரும், அங்கிருந்து எரிமலை குழம்புகள் வெளியே வரும். இந்த மாதிரி ஆக்டிவா இருக்கக்கூடிய எரிமலைகள் நிறைய இருக்குல்ல, அதுலதான் இந்த mount erebus அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எரிமலையும் ரொம்ப ஆக்டிவா இருக்கு. இதுல இருக்கக்கூடிய அந்த தூசுகள்லாம் என்ன ஆகுது, தங்கமா வெளியே வருது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒரு எரிமலை வெடிக்க ஆரம்பிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்கிருந்து நிறைய புகைகள்லாம் வரும்ல, அது எல்லாமே புகை அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். அதுல முக்காவாசியா இருக்கக்கூடியது எல்லாமே என்ன கேட்டீங்க அப்படின்னா சாம்பல் தான். அந்த சாம்பல்ல தங்கமும் வெளியே வருது. அது மட்டும் இல்லாம அதுல இருக்கக்கூடிய அந்த எரிமலை குழம்புகள் இருக்குல்ல, அது வெளியே வர்றப்ப அதுல இருந்தும் நிறைய விதமான தங்கங்கள் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த செய்தியை கேட்ட உடனே உலக மக்கள் எல்லாத்துக்குமே ஒரு அதிர்ச்சியா இருக்கும், ஆச்சரியமா இருக்கும். உடனே அந்த இடத்துக்கு கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சா கூட அவ்வளவு சீக்கிரத்துல அங்க போயிட முடியாது. காரணம் என்ன, அண்டார்டிகா என்பது முழுவதும் பனிகளால் நிரம்பிய ஒரு பிரதேசம். அங்க போய் சாதாரண ஒரு மனிதன் வாழ்றது அப்படிங்கிறது மிக கடுமையான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அங்க ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள், இந்த மாதிரி ஆட்கள் தான் போய் நிறைய போய் என்ன பண்றாங்க, இந்த மாதிரியான ஆராய்ச்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த விஷயத்தை பத்தி தான் நான் உங்ககிட்ட சொல்ல வந்தேன், சொல்லிட்டேன். இந்த காணொலியை பத்தின உங்க கருத்து என்ன, அதை கீழே கமெண்ட்ஸ்களை போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதுனால உங்களுக்கு என்ன நன்மை விளையுது அப்படின்றத நான் டீட்டெயிலா சொல்லிடுறேன். அதற்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணுங்க. நாம 3 வகையா வீடியோக்கள் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். என்னென்ன வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமேசிங் ஃபேக்ட், இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அதிசயமான உண்மைகள். இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, அண்டார்டிகாவில் இருக்கக்கூடிய ஒரு எரிமலையிலிருந்து தங்கம் வெளிவருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான வீடியோக்கள் நிறைய போட்டுட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம தமிழோட வரலாறு, கீழடி அகழ்வாராய்ச்சி இந்த மாதிரி நடக்குதுல இங்க இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு உண்மைகள் அதையும் சொல்லிட்டு இருக்கோம். அது போக அரசர்களோட வரலாறு, அதுக்கப்புறம் விண்வெளியில் இருக்கக்கூடிய நிறைய ஆச்சரியமான விஷயங்கள், இதெல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோல போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் இந்த சேனல்ல. இதெல்லாத்தையும் பார்க்கணும்னு உங்களுக்கு வந்து எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.